ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்வம் சேர தேய்பிறை ஏகாதசி அன்று பெருமாளை எப்படி வழிபடுவதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வழிபாட்டு முறைகளில் திதிகளுக்கு ரொம்பவே முக்கியமான பங்கு இருக்குது. அந்தந்த திதிகளுக்குரிய தெய்வங்களை அந்தந்த நாளில் நம்ம வணங்கும் பொழுது அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். ஏகாதசி திதி என்பது பெருமாளுக்கு உரிய திதின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அன்றைய தினத்தில் நாம் பெருமாளை நினைத்து செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளும் நல்ல பலனை நமக்கு தரும். இந்த வருடத்தின் முதல் தேய்பிறை ஏகாதசி திதியானது நாளை ஜனவரி 7ஆம் தேதி அன்று வருகிறது. இந்த நாளில் நாம் வீட்டில் ஏற்றக்கூடிய இந்த 7 தீபத்தினால் பெருமாளின் பரிபூர்ண அருளை பெற்று நல்ல செல்வ வளத்துடன் வாழலாம். அந்த தீபத்தை எப்படி ஏற்றணும், எங்கே ஏற்றணுன்றத பதிவு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு 7 தீபங்கள் ஏற்றணும். 7 தீபங்களையும் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தான் ஏற்றணும். முதலாவது தீபத்தை நாளை காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்து முடித்த பிறகு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்திடுங்க. அடுத்து வீட்டில் துளசி செடி இருந்தால் அந்த இடத்தில் ஒரு தீபம் ஏற்றி வைத்திடுங்க. அதே போல் வீட்டின் நிலைவாசலில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றிடுங்க. சிலர் வீட்டில் சாலி கிராமக்கல், எந்திரம், வலம்புரி சங்கெல்லாம் வைத்திருப்பார்கள். இவையெல்லாம் இருந்தால் இவை ஒவ்வொன்றிற்கும் முன்பும் தனித்தனியாக ஒவ்வொரு நெய் தீபத்தை ஏற்றுங்கள். பூஜை அறையில் உள்ள பெருமாள் படத்திற்கு முன்பும் தனியாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்திடுங்கள். மொத்தத்தில் 7 நெய் தீபம். இதில் உங்களால் எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ அந்த தீபத்தை மட்டும் ஏற்றினால் போதும். சிலர் வீட்டில் இந்த சாலிகிராமக்கல், எந்திரம், துளசி செடி போன்றவைகள் இருக்காது. இப்படியானவர்கள் உங்கள் வீட்டில் என்ன உள்ளதோ அதற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றி வைத்திடுங்க. இதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்றவங்க பிரம்ம முகூர்த்த தீபம், பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபம், நிலைவாசல் தீபம் இதை மட்டும் ஏற்றுங்க. அதே போல நம்ம எல்லோருடைய வீட்டிலையும் பெருமாளுடைய படம் கண்டிப்பா இருக்கும். பெருமாளுடைய படத்திற்கு முன்பும் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்திடுங்க. பெருமாளை நினைத்து ஏற்றக்கூடிய இந்த ஏகாதசி திதி தீபமானது பெருமாளின் அருளை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். அதே போல பணவசியமும் ஏற்பட்டு பணம் உங்களுக்கு தாராளமாக வந்து கொண்டிருக்க இந்த தீப வழிபாடும் உங்களுக்கு துணை புரியும். வெறும் தீபம் மட்டும் ஏற்றினால் உங்களுக்கு பணம் வந்து சேராது. உங்களுடைய உழைப்பும் கண்டிப்பாக போடணும். கடின உழைப்போடு நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். செல்வம் சேர நாளை ஏகாதசி திதி அன்று பெருமாளுக்கு இந்த தீபத்தை ஏற்று வழிபடுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு செல்வம் சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.